அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுடைய உடலை ஒளி உடலாக மாற்றிக்கொள்ள முடியும். அது எப்படி? உங்கள் உடலுக்கு உள்ளேயும் வெளியேயும் ஒரு ஒளி உடலானது இருந்து கொண்டிருக்கிறது. அது தெரியுமா? உங்கள் உடலுக்கு வெளியே ஆரா என்று சொல்லக்கூடிய ஒரு ஒளி உடல் நான்கு ஐந்து அடிகளுக்கு வெளியே இருக்கிறது. உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் அதனுடைய உடலை விட்டு வெளியே ஒரு ஒளி உடலானது காணப்படும். இதை கிப்மரான் என்று சொல்லக்கூடிய ஒரு கேமரா மூலம் படம் பிடித்து விஞ்ஞானிகள் காட்டுகிறார்கள். ஒரு இலையை எடுத்துக்கொண்டால் கூட, செடியில் இருக்கின்ற இலையை எடுத்துக்கொண்டால் கூட, அந்த இலையை விட்டு வெளியே ஒரு காலடி அரை அடி தூரத்திற்கு அதில் இருக்கின்ற ஒளிவட்டமானது ஆறாவாக வெளியே வருகிறது. மனிதனுக்கு நாலு அல்லது ஐந்து அடி தூரம் அந்த ஒளி உடலானது காணப்படுகிறது. ஆரா பாடி என்று சொல்லுவார்கள். இது எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு அந்த ஒளி உடலானது விரிந்து கிடக்கிறதோ அந்த அளவுக்கு அவன் ஆரோக்கியமானவனாக இருக்கிறான் என்றும், எந்த அளவிற்கு சுருங்கி கிடக்கிறதோ அந்த அளவிற்கு அவன் உடல் ஆரோக்கியமற்றவனாக நோய் நொடிகள் வரக்கூடிய நிலையில் இருக்கிறான் என்பதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து கூறுகிறார்கள். ஒரு வருடம் இரண்டு வருடத்திற்கு அப்பால் வரப்போகிற நோயை கூட அந்த ஒளி உடலில் அது உள்ளே சிதைந்து காணப்பட்டால் அந்த இடத்தில் அவனுக்கு நோயானது வரப்போகிறது என்பதை முன்கூட்டியே ஆராபாடியை வைத்து இன்றைய மருத்துவ விஞ்ஞானிகள் சரியாக கணிக்கிறார்கள். இந்த ஒளி உடலை நாம் எந்த அளவிற்கு அதிகமாக வியாபித்துக் கொள்கிறோமோ அந்த அளவிற்கு நாம் உடல் ஆரோக்கியம் உள்ளவர்களாக, உடல் உறுதிமிக்கவர்களாக, ஞானத்தை நோக்கி செல்லக்கூடியவர்களாக, புதிய ஒரு மனிதனாக மாறக்கூடிய வாய்ப்பு உள்ளவர்களாக, தெய்வ நிலைக்கு உயரக்கூடியவர்களாக மாற முடியும்.
நாம் சில பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வந்தால் நம்முடைய ஆறா பாடியானது சிறிது சிறிதாக அதிகமாக விலகி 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 வியாபித்து நிற்கும். என்ன பயிற்சிகள்? ஒன்று, மனதை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒருவருக்கு மனம் எந்த அளவுக்கு தூய்மையானதாக இருக்கிறதோ, பரிசுத்தமாக மாறுகிறதோ, அந்த அளவிற்கு அவனுடைய உள் உடலில் அந்த ஒளி உடலானது மேலும் மேலும் உடலை ஒளிமிக்கதாக மாற்றுகிறது. பஞ்சபூத சக்தியை தனக்குள் ஈர்த்து சேர்த்துக் கொள்கின்ற பயிற்சிகளை அவன் செய்ய வேண்டும். பிரபஞ்ச சக்தியை தியானத்தின் மூலமாக அவன் தன் உடலிலே அதிகரித்துக் கொள்ள வேண்டும். சுவாச பயிற்சியின் மூலம் தன்னுடைய உடலை பிரபஞ்ச சக்தியிலிருந்து சக்தியை எடுத்து வந்து தனக்குள்ளே சேகரிக்க சேகரித்துக் கொள்ளக்கூடிய பயிற்சியை செய்ய வேண்டும். இந்த நாலு பயிற்சியை ஒருவர் விடாமல் செய்து வந்தால் அவனுடைய ஆறா பாடியானது சிறிது சிறிதாக வெளியே வியாபித்து வர ஆரம்பிக்கும். நம்முடைய முன்னோர்களுடைய படங்களை எல்லாம் நீங்க பார்த்திருக்கலாம். நம்முடைய கடவுளுடைய திருவுருவங்கள் படங்களுக்கு தலைக்கு பின்னால் ஒரு ஒளிவட்டத்தை வைத்திருப்பார்கள் இல்லையா? நம்முடைய அவதாரங்களுக்கு பின்னால் ஒரு ஒளிவட்டத்தை வரைந்திருப்பார்கள் இல்லையா? இதையெல்லாம் சூசகமாக சித்தர் பெருமக்கள் உங்களுக்குள்ளேயும் அந்த ஒளிவட்டமானது வரும் என்பதை காட்டுவதற்காக, உங்களுக்கு உணர்த்துவதற்காக தான் சித்தர்களால் வரையப்பட்ட ஓவியங்கள் ஆகும். அது முதற்கொண்டு இப்போதெல்லாம் நாம் என்ன செய்யறோம்? சீரடி சாய்பாபா படமாக இருந்தாலும், ராகவேந்திரர் படமாக இருந்தாலும், ரமண மகரிஷி படமாக இருந்தாலும், புட்டபர்த்தி பாபா படமாக இருந்தாலும், அவதாரங்கள் படங்களுக்கு பின்னால் அவர் தலை பின்னால் ஒரு ஒளிவட்டத்தை வரைகிறோம். இது சாதாரண மக்களாகிய உங்களால் கூட அந்த ஒளிவட்டத்தை வர வைத்து காட்ட முடியும். இந்த சித்தர்கள், யோகிகள், தொடர்ந்து தியானம் செய்து வருபவர்கள், தொடர்ந்து மூச்சு பயிற்சி செய்து வருபவர்கள், பஞ்சபூத சக்தியை தனக்குள் அதிகரித்துக் கொள்பவர்கள் எல்லாம் உட்கார வைத்து அந்த கிர்லியன் கேமரா மூலம் படம் பிடித்து காட்டினால் அந்த ஆறாவட்டம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை காட்டிவிட முடியும்.
இதையெல்லாம் பயிற்சியாக செய்து தன்னுடைய உடலையே ஒளி உடலாக மாற்றிக்கொண்டார்கள். அதில் நம்பர் ஒன் யாருன்னு பார்த்தா வடலூர் வள்ளல் பெருமான் அவர்கள். அவர் என்ன சொல்றாரு? உங்களால் கூட உங்கள் உடலை ஒளி உடலாக மாற்றிக்கொள்ள முடியும். இது ஒரு ரகசியமான வித்தையோ ரகசியமான பயிற்சியோ அல்ல. நான் அதற்குண்டான வழிமுறைகளை உங்களுக்கு எழுதி வைத்திருக்கிறேன். அதை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்து வந்தால் நான் எப்படி ஒளி உடலை பெற்றேனோ அதே போல உங்களாலும் பெற முடியும் என்று எழுதி வைத்து சென்றிருக்கிறார் பயிற்சி முறைகளை. அவர் கடைசியா வாழும் காலத்தில் அவர் தன்னை மறைத்துக் கொள்வதற்கு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னால் அவர் உடலானது முழுமையாக ஒளி உடலாக மாறிவிட்டது. அதற்கு நேரடி சாட்சியாக அவரோடு இருந்த வேலாயுத முதலியார் என்று சொல்பவர் வள்ளல் பெருமானை கட்டிப்பிடிக்க ஆரம்பித்தால் அவருடைய உருவம் அவருடைய கட்டுக்குள் வரவில்லை. அப்போ வள்ளல் பெருமான் சொல்றார், என்னுடைய தேக தூள தேகம் மறைந்து விட்டது, என்னுடைய தேகம் இப்போது ஒளி தேகமாக இருக்கிறது, இது கையால் நீங்கள் கட்டிப்பிடிக்க முடியாது என்று கூறுகிறார். அவருடைய ஒளி உடல் பாதமானது பூமியில் நடந்து செல்வதற்கு பாதங்கள் அங்கே பதியவில்லை என்பதையும் வேலாயுத முதலியார் அவர்கள் தன்னுடைய குறிப்பில் எழுதுகிறார். அவரை படம் பிடிக்க வேண்டும் என்று சென்னையில் இருக்கின்ற அப்போதைய மிகவும் பிரபலமான ஒரு போட்டோகிராஃபரை அழைத்து வந்து அவரை நாலு ஐந்து ரோல் போட்டோ எடுக்கிறார்கள். ஒரே ஒரு போட்டோவிலும் அவருடைய உருவம் வரவில்லை. அளவுக்கு அதிகமான ஒளி இருக்கும் போது அது கேமராவில் பதியாது. அப்ப அவர் ஒளி தேகம் பெற்றுவிட்டார் என்பதற்கு பல்வேறு சாட்சிகள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதே போலதான் பல பேர் ஒளி தேகத்தை பெற்றிருக்கிறார்கள். சித்தர் பெருமக்கள் எல்லாம் ஒளி தேகத்தை பெற்றார்கள். அதே நேரத்தில் சீரடி சாய்பாபா ஒளி தேகத்தை பெற்றார்கள். ராகவேந்திரர் ஒளி தேகத்தை பெற்றார்கள். இவர்கள் எல்லாம் மறையும் போது அந்த ஒளி தேகமானது மேலே வான்வெளியில் போய் முக்தி அடையும் போது அது நட்சத்திரமாக மேலே மாறி போய் வானவெளியில் நட்சத்திரங்களாக இருக்கிறது என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். ரமண மகரிஷி அவர்கள் மறைந்த போது அவருடைய ஆன்மாவானது, அவருடைய ஒளி தேகமானது மேலே நட்சத்திரமாக போ சென்றதை படம் பிடித்து வைத்திருக்கிறார்கள்.
உங்களாலும் அது போல ஒளி தேகத்தை பெற முடியும். அதற்கு உண்டான பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வந்தால் உங்களாலும் ஒளி தேகத்தை பெற முடியும். உங்கள் தேகம் ஆண்டுக்கு ஆண்டு எந்த அளவுக்கு ஒளி தேகம் பெறுகிறது, ஆறாவட்டம் பெருகி வருகிறது என்பதை இன்றைய கேமராக்கள் மூலம் படம் பிடித்து பார்த்து கொள்ள முடியும். தொடர்ந்து பயிற்சி செய்து வந்தால் உங்களாலும் அதை பெற முடியும். இந்த பயிற்சியினுடைய முறைகளை எல்லாம் பயிற்சி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வகுப்புகள் எப்போது நடைபெறுகிறதோ அப்போது உங்களுக்கு தெரியப்படுத்துவார்கள். வாழும் காலத்திலேயே தேகத்தை ஒளி தேகமாக மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்றாலும் கூட ஆரோக்கியமான தேகமாக, நோய் நொடி இல்லாத ஒரு உடலாக, கடைசி காலத்தில் தெய்வ நிலைக்கு உயரக்கூடிய வகையிலே அந்த பயிற்சிகளை பயன் தரும் என்பதில் சந்தேகமில்லை. தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.